நடிகர் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினார். இதன் மூலம் தனது அரசியல் வருகையை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் விஜய். அவரது கட்சி தலைமை தேர்தல் ஆணையத்திலும் பதிவு செய்யப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் தான் தங்களின் இலக்கு என அறிவித்த விஜய் அதற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். சமீபத்தில் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு விருது வழங்கிய நடிகர் விஜய் நீட் தேர்வுக்கு எதிராகவும் பேசினார். இதனால் விஜய் திமுகவை பின்பற்றுவதாகவும் மாற்று அரசியலை கையில் எடுக்கவில்லை எனவும் விமர்சனங்கள் எழுந்தன. தனது கட்சியின் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்துள்ள விஜய் தொடர்ந்து அரசியல் நகர்வுகளுக்கான அடுத்த கட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் நடிகர் விஜயின் கட்சி மற்றும் அவருடைய கட்சி கொள்கைகள் மற்றும் அவரது அரசியல் எழுச்சிக்கான காரணம் உள்ளிட்ட விஷயங்களை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக விஜயின் தமிழக வெற்றி கழகம் பல்வேறு திட்டங்களை வகுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி தமிழக வெற்றி கழகம் சார்பில் பல்வேறு மாநாடுகளை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அவற்றில் ஒரு மாநில மாநாடு, நான்கு மண்டல மாநாடுகள் மற்றும் பத்து மாவட்ட பொதுக்கூட்டங்கள் ஆகியவற்றை நடத்த விஜயின் தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு மதுரையில் நடைபெறும் என தகவல் வெளியானது. விஜயின் கல்வி விருது வழங்கும் விழாவின் சமையல் கலைஞர்கள் இதனை தெரிவித்தனர். மதுரையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு நடைபெற உள்ளதாகவும் இதற்கான சமையல் ஆர்டரையும் தங்களுக்கே கொடுத்துள்ளதாகவும் புதுச்சேரியை சேர்ந்த அந்த சமையல் கலைஞர்கள் தெரிவித்தனர். ஆனால் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் என தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் மைய பகுதி திருச்சி என்பதால் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் தொண்டர்கள் விரைவாக வந்தடைய முடியும் என்பதால் திருச்சியை தேர்வு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. தவெக தலைவர் விஜய் இது குறித்து விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என்று கூறப்படுகிறது. மாநாடுகள் மட்டுமின்றி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஸ்டைலில் சுமார் நூறு சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை நேரடியாக சந்திக்க நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நூறு தொகுதிகள் தமிழகத்தில் உள்ள வடக்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மண்டலங்களை இணைக்கும் வகையில் இருக்கும் என்றும் தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சி தொடங்கியதுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல்தான் தங்களின் இலக்கு என தெரிவித்த விஜய் அதற்கான பணிகளையும் முன்னெடுத்து வருகிறார். நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஆகியவற்றில் போட்டியிடாத தமிழக வெற்றி கழகம் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்நிலையில் திருச்சியில் முதல் மாநில மாநாடு நடத்த தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருப்பது அரசியல் வட்டாரத்தில் உற்று நோக்கப்படுகிறது. ஒரு மாநில மாநாடு மற்றும் நான்கு மண்டல மாநாடுகள் நடத்தப்படும் எனவும் நடிகர் விஜய் மக்களை சந்திக்கும் வகையில் நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறப்பட்டது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு திருச்சியில் நடத்தப்படும் என்றும் தகவல் வெளியானது. இந்நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அல்லது செப்டம்பர் மாத இறுதியில் திருச்சி சிறுகனூரில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு நடத்தப்படும் என அக்கட்சி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை கட்சித் தலைவர் நடிகர் விஜய் அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றி கழக கட்சியின் கொள்கையை குறிக்கும் வடிவமைக்கப்பட்ட இரண்டு வண்ண கொடியை அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தில் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றி கழக கட்சியின் கொள்கை தலைவர்களாக காமராஜர், அம்பேத்கர், பெரியார் என மூன்று தலைவர்கள் இருப்பார் என்றும் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன.